ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயீர் சர்வ விக்னோபசாந்தகே. வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு குருவின் அதிசார பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக துலாம் ராசி என்பது தராசை அடிப்படையாக கொண்டது. துலாம் ராசிக்கார அன்பர்கள் அவர்களுடைய குணாதிசயங்களை எல்லாம் நாம் பார்ப்போம். ஏன் பார்க்க வேண்டும்? எடுத்தவுடனே நேரடியாக நிகழ்ச்சிக்குள் போலாமே. நிகழ்ச்சிக்குள் போவதை விட இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நாம் துலா ராசி தானா, பேர் ராசிக்கு ஒருத்தர் சொன்னாருங்க, அதனால் நான் துலா ராசின்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் தொடர்ந்து ராசி பலனை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு நாம் அவங்களுடைய குணங்கள், கேரக்டர்கள் அதெல்லாம் பார்க்கும்போது கரெக்டாக இருக்குது சாமி, நீங்கள் சொன்னது கரெக்டு அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்த பிறகு தான் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, மற்ற விஷயத்தை பார்ப்பாங்க. ஸோ இங்கே பல பேரை திருப்திப்படுத்த வேண்டிய பொறுப்பு இருப்பதினால் கொஞ்சம் விரிவாகத்தான் சொல்லுவோம். சுருக்கமான விஷயங்கள் உங்களுக்கு நிறைவாக வரும். ஒரு குடும்பத்துக்கே நம்ம பார்க்குற மாதிரி பலன்கள் பிறகு நான் சொல்கிறேன். முதல்ல துலா ராசிக்காரங்களை பற்றி நாம் பார்த்துருவோம். ஆறுமுகம் ஆனபொருள் நீயருள அதிபராசக்தி சிவபரம்பொருளை. ராசிக்காரர்கள் முதல்ல எடுத்த உடனே உணவு பிரியர்கள், நொறுக்கு தீனி பிரியர்கள், அதில் விருப்பம் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் கடைவீதிகள், நகர் சார்ந்த கலகலப்பான கூட்டம் நிறைந்த பகுதிகளில் இருக்கக்கூடியது இந்த ராசி. துலாத்தில் பிறந்தவர்கள் ஒரு சில பேர் சொல்கிறாங்க, சோர்வடைந்தது போன்று இருப்பார்கள், இளைத்தது போன்ற ஒரு தோற்றமும் இவங்ககிட்ட உண்டு. குறைந்த அளவில் தான் பிள்ளைகள் இருக்கும். ரொம்ப குடும்பத்தில் அவர்களுக்கு ஆணும் பெண்ணும் கலந்து இருப்பதற்கு வாய்ப்பு நிறைய உண்டு. தெய்வ காரியங்கள் செய்வதற்கு ரொம்ப விருப்பமுடையவர்களாக இருப்பார்கள். தெய்வ காரியங்கள், தெய்வீகமான பண்புகள்லாம் மேலோங்கி நிற்கும். ஒன்று, மகான்களிடத்திலையும் பெரியோர்களிடத்திலையும் குருமார்களிடத்திலையும் பக்தியோடு இருப்பார்கள். அதிகமாக வெளியில் சுற்றும் சுவாபம் உள்ளவர்களாகவும், பெரும்பாலும் துளாராசிக்காரங்களுக்கு ரெண்டு பெயர்கள் இயற்கையாகவே அமைஞ்சிரும். நல்ல உயரமாகவும், அதை ஒரு பொருளை வாங்குதல் விற்றல் இது போன்ற வியாபாரத்திலையும் இவர்களுக்கு வல்லவர்களாகவும் தைரியசாலியாகவும் இருப்பீங்க. பொதுவாக இவங்களுக்கு 2 மனைவிகள் இருக்குது அப்படின்னு ஜாதக அலங்காரங்கிற நூல் சொல்லுது. பொதுவாக நல்ல திரண்ட புத்திரர்கள், ஆமாம், தன் குல ஆச்சாரங்களை எல்லாம் முறைப்படி கடைப்பிடிக்கக்கூடியவர்கள், செல்வந்தராக இருப்பாங்க. சிறந்த மெத்தைகள் மேடைகளில் வாழக்கூடிய அளவுக்கு இவர்களுக்கு அரசர்களுக்கு பிரியமானவர்களாக இருப்பார்கள். வாசனை பொருட்களின் மீது ஒரு பிரியம் உண்டு. அதுபோல் தன் உறவினர்கள் மீது கூட ரொம்ப பற்று உடையவராக இருப்பார்கள். அதுபோல் பிறருக்கு உபகாரம் செய்வதிலேயும் நல்ல எண்ணம் உள்ளவர்கள். அதுபோல் இவங்களுக்கு தான் பிறந்த இவங்க வந்து துளாராசியில் பிறந்தவங்களுக்கு 7 வயதில் ஒரு நெருப்பினால் ஒரு கண்டம் வந்திருக்கும். 12வது வயதில் ஒரு உஷ்ண கொப்பளங்கள் அம்மை போன்ற பிரச்சனை வந்திருக்கும். ஒரு 19 வயதில் எதிரிகளால் ஒரு சூழ்ச்சியை வைத்து ஒரு பிரச்சனையும், 28 வயதில் ஒரு கூர்மையான ஆயுதங்களால் தாக்கப்படுவதாலும், 42 வயதில் பிறரால் ஏவி விடப்படுகின்ற பில்லி சூனியம் போன்ற கண்டங்கள் வருவதற்கும் வாய்ப்புண்டு. துளாராசிக்காரர்கள் தராசா சின்னன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். எதையுமே சற்றென்று எடை போட்டு விடுவார்கள். அப்படின்னா நீங்கள் துளாராசி தான். தங்களுடைய அபிப்பிராயத்தை சட்டுன்னு வெளியில் சொல்ல மாட்டார்கள். எதையும் ஆழ்ந்து யோசித்து தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க. இவங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க. வாக்கு கொடுக்க மாட்டாங்க, கொடுத்தாச்சுன்னா காப்பாற்றுவாங்க. நேர்மையாக செயல்படுவார்கள். நம்பியவர்களை கைவிடவே மாட்டாங்க. நம்பிக்கை தான் இவங்களுக்கு ஆதாரம். நம்பிக்கை துரோகம் என்பது இவங்க வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. அதனால் தெய்வத்தின் மேலே நான் ஏற்கனவே சொன்ன போல் அதிகமான நம்பிக்கை, நல்ல கொள்கை பிடிப்புடையவர்கள். எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை தூங்க மாட்டார்கள். இதெல்லாம் துளாராசிக்காரர்கள் குணம். யாரையும் நம்பிவிட மாட்டார்கள். மிகுந்த எச்சரிக்கையோடு இருப்பாங்க. இவங்களை ஏமாற்றுவது ரொம்ப சிரமம்தான். குடும்பத்தின் மேலே அதிகமான பாசம் உள்ளவர்கள். பெற்றவங்களையும் உறவினர்களோடையும் மதிப்பாக இருப்பாங்க. பிள்ளைகள், குறிப்பாக பெண் குழந்தைகள் மேலே ரொம்ப ஈடுபாடாக இருப்பாங்க. அதிகமாக செலவழிப்பார்கள். இப்படி இந்த துலாம் ராசியை பற்றி நாம் எல்லாம் தெரிஞ்சிட்டோம். நேயர்களே, நாம் இப்பொழுது குருவின் அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும்? இதுவரை துலா ராசியை பற்றி பார்த்துட்டோம். சரி, ஓகே, ரைட். இப்போ எங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க சுவாமி? 2 மாத காலம் மட்டும் சில மாற்றங்கள் நடக்க இருக்குது. உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கலாம், பாதகமாகவும் இருக்கலாம். எப்படி பார்ப்போம். துலா ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்த குரு ராசியை பார்த்து கொண்டிருந்தார். Oct 18, 2025 முதல் December 5, 2025 வரையிலும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன இப்பதான் நல்லா இருக்கு, நீங்க பயமுறுத்துறீங்க. கேளுங்க. குருவினுடைய பார்வை 10ஆம் வீட்டில், அதாவது வேகமாக 2 மாச காலம் வேகமாக ஓடி வந்துடுவார். எங்கிருந்து? மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வருவார்.
கடகத்திலே இருந்து தன்னுடைய பார்வையை பார்ப்பார். 10ல் ஒரு கிரகம் உச்சம் பெற வேண்டும். அதாவது துலாம் ராசிக்கு பொறுத்தளவிலே வெற்றிக்குரியவர், உத்தியோகத்திற்குரியவராகிய குரு பகவான் 10ஆம் இடத்துல உச்சம். உத்தியோகம், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் தொல்லை எல்லாம் தவிடுபடி ஆயிடும். நமக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு சூப்பர். நம்முடைய பதவி உயர்வு ரொம்ப கிடைக்கும். குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, பூரிப்பு, எல்லையற்ற ஆனந்தம். குடும்பத்தில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள், ஆடை ஆபரண சேர்க்கைகள், துணிமணிகள், பண்டிகைகள், கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கசப்புத்தன்மை நீங்கி அப்படி ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருக்க போகிறோம். உடனே கமான் போடுறான். காலமெல்லாம் அவளோட போராடிக்கிட்டு இருக்கேன், இந்த ஆள் இப்படியே சொல்லிக்கிட்டே திரிறான்னு சொல்கிறீங்க தானே. கஷ்டப்படுகள் கமான் போட்டவர்களை விட நிறைவடைந்தவர்கள் நிறைய பேர். கோடிக்கணக்கான துலா ராசிக்காரங்க இருக்காங்க. அவங்கள யாருக்காவது இந்த 2 மாத காலம் ஒரு நல்லது நடக்காதான்னு ஏங்குறான். அதனால நீங்கள் கஷ்டத்தோடு வாழ்ந்து பழகிட்டீங்க. ஆனால் இந்த 2 மாதம் அடிக்கிற தென்றல் அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? நன்மையை தரும். அதனால நம்பிக்கை தான் வாழ்க்கை. அதனால ஜாதகருக்கு துலா ராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடம் பணம் வரும் இடம், பணம் செல்லும் இடம், கையிருப்பு பணம், நல்லது நடக்கும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், ஏதோ ஒன்று நடக்கும். சுகஸ்தானம் 4ஆம் இடம், வீடு, வண்டி, வாகனம். வாகனத்தோடு போராடிக்கிட்டு இருந்தேன், பழைய வீடை வச்சுக்கிட்டு இருந்தேன், வீட்டில் ஒரு பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வாடகை கொடுக்க முடியல, அவரவர்களுக்கு தகுதிக்கு தக்கபடி இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிறோம். வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம், வேலை மாற்றம், கடன் தொல்லை நீங்குதல், தாயாருக்குள்ள வைத்திய செலவுகள்லாம் நீங்கும். அம்மா உடம்பு முடியாமல் இருக்கு, ஆஸ்பத்திரி போய்கிட்டு இருக்கேன், ஒன்றும் சரியாகலை. திடீர்னு ஒரு 2 மாதத்துக்குள்ளே யாராவது ஒரு ஆள் வந்து டக்குன்னு உடனே ஒரு ட்ரீட்மெண்ட் எடுப்பார், சரியாயிடும். வாகனத்தையே மாற்றலாம். ஒரு வண்டியை வச்சுக்கிட்டு இருக்கேன், செலவழித்து ரிப்பேர் பண்ணிக்கிட்டே கிடக்கிறேன் அப்படின்னா டக்குன்னு அதுக்கு ஒரு ஆள் வருவான், இதை எதுக்கு இதை நான் போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கங்கன்னு ஒரு லோன் ஏற்பாடு பண்ணி ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அமையும். ஆமாம், அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதுபோல் அடிக்கடி உடல்நல குறைபாடு, அடிக்கடி நோய், அடிக்கடி ஆஸ்பத்திரி செலவு, அதையெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடுவார். இவைகளெல்லாம் இந்த 2 மாதத்துக்குள்ளார் Oct 18 முதல் Dec 5க்குள் குருவினுடைய பார்வை மாறுது. குருவின் 5, 7, 9 பார்வை உங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து அப்படியே ஒரு வருஷம் கழித்து வந்து செய்ய வேண்டிய வேலையை இப்போவே டக்கு டக்கு டக்குன்னு நடத்தி கொடுத்துருவார். அதனால் உத்தியோகத்தில் உங்களுக்கு 6ஆம் இடம், அப்போ உங்களுக்கு துலாமுக்கு பொறுத்தளவில் 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். உத்தியோகத்தில் வெற்றி, முயற்சி ஸ்தானத்தில் வெற்றி, முன்னேற்றம், உங்கள் வீடு வாகனம், பொருளாதாரத்தில் நன்மை, மாணவர்கள் கல்வியில் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள். அதனால் கல்வி 2ஆம் இடம் 4ஆம் இடம் கல்வி ரொம்ப சிறப்பு. குருவினுடைய முயற்சியால் திருமணம் நடக்குமா?
திருமணத்தில் இருந்த பிரச்சனைகளை முடிவு கொண்டு வருவார். அதனால் பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேரலாம். புதிய குழந்தை வாய்ப்புகள் கிடைக்குமா? குரு பகவான் வந்து துலாவிற்கு பொறுத்தளவில் அவர் 5ஆம் இடத்துக்குரிய சனி பகவானை குருவினுடைய பார்வை பார்ப்பதினால் புத்திரஸ்தானமும் திருமணஸ்தானமும் நடக்கும். திருமணத்திற்கு 7க்குரிய 7ஆம் இடத்திற்கு 4இல் குரு உச்சம் அடைகிறார். அவருடைய பார்வை பெறக்கூடிய இடத்தில் துளாராசி பெண்கள் அவர்களுக்கு பிரிந்த கணவனோடு சேர்ந்தக்கூடிய வாழம் உண்டு. அதேபோல் மறுமணம் நடக்குமா? 9ஆம் இடம். 9ஆம் இடம் என்பது மறுமணத்தை குறிக்கக்கூடிய இரண்டாவது கல்யாணம். அதற்கு பொறுத்தளவில் 2ஆம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்து அதற்குரிய சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். கண்டிப்பாக வெளிநாட்டில் சென்று வேலை உத்தியோகம் கிடைக்குமா? கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. முயற்சி மட்டும் நீங்கள் செய்ய வேண்டும், இறைவன் பார்த்து கொள்வார். ஆக தொழில் வெளிநாடு வெளிநாடு, அதேபோல் மூத்த சகோதரஸ்தானம். துலாம் ராசிக்கு 11ஆம் இடம் மூத்த சகோதரஸ்தானம். சகோதரஸ்தானத்திற்கு 12ஆம் வீட்டில் வரக்கூடிய குரு அவர்களுக்கு இடம் விட்டு இடம் போய் இது பண்ணுறதற்கும் பூர்வீக சொத்துக்களை விற்று மாற்றி அமைப்பதற்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நல்ல குடும்பம் அமைவதற்கும் வாய்ப்புகள் நிறைய உண்டு. அவர்களுக்குள் இருக்கக்கூடிய கசப்பான தன்மையெல்லாம் நீங்கும். கஷ்டங்களிலிருந்து விடுபடுவார்கள். இடமாற்றம் உண்டாகும். தக்க சமயத்தில் தெய்வம் வந்து துணை நிற்கும். நேயர்களே, வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு விரதம் இருந்து நீங்கள் தட்சிணாமூர்த்திக்கு 108 முறை ஓம் குருப்யோ நமஹா சொல்லலாம். அந்த மாதிரி குருவினுடைய மந்திரத்தை சொல்லலாம். குருவுக்கு விரதம் இருக்கலாம். சுண்டல் கடலை மாலை கட்டி போடலாம். அதுபோல் பழங்களை இறைவனுக்கு மாலையாக சாற்றி நந்தியம்பெருமானை வணங்கலாம். பிரதோஷந்தோறும் போய் நந்திக்கு போய் திராட்சை பழத்தினால் அர்ச்சனை மாலை கட்டி போடலாம். நல்ல வண்ண மஞ்சள் கலர் பூக்களினால் நந்தியம்பெருமானுக்கும் நரசிங்க பெருமானுக்கும் நீங்கள் பூக்கள் போடும் பொழுது நன்மை உண்டாகும். மொத்தத்தில் துளாராசிக்காரர்களுக்கு 2 மாத காலம் மட்டும் இந்த வேகமான நிகழ்வுகள் நடந்துவிடும். நன்றி, வணக்கம்.